எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம இந்த வீடியோ செஷனில் அடைக்கலப்பத்து, அது தேசிகர் அருளி செய்த அடைக்கலப்பத்தில் இரண்டாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். முதல் பாசுரத்தை பார்க்காதவா அந்த வீடியோ செக்ஷனில் போய் அந்த பாசுரத்தை கவனிச்சுட்டு வாங்க, கேட்டுட்டு வாங்க. அப்போ தான் அதனுடைய கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும். இந்த அடைக்கலம் அடைக்கலப்பத்து அப்படின்னா பெருமாள் கிட்ட சரணாகதியை தான் அடைக்கலம்னு சொல்கிறோம். இந்த முதல் முதல் பாசுரத்தில் அவர் எனக்கு எந்த தகுதியும் இல்லை சரணாகதி அடையறதுக்கு அப்படின்னு சொல்றார். இந்த இரண்டாவது பாசுரத்தில் வேறு புகழ் இல்லை, எனக்கு வேற ஒன்றை விட்டா எனக்கு வேற யாரும் கிடையாது, ஏதோ அக்கம் பக்கம் எல்லாரும் இருக்கா, ஆனால் அவள சும்மா மேம்போக்காதான் இருப்பா, நீ ஒத்த மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் ரொம்ப அந்யோன்யமாகவும் இருக்க, நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறா. இதை தான் அனன்யத்துவம் அப்படின்னு சொல்கிறது. இதை தான் உன்னை தவிர எனக்கு வேற புகழ் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் அனன்ய கதித்துவம்னு பேர். இதில் நம்ம இப்போ இந்த பாசுரத்தை சேவிக்கலாம். சடைமுடையன் சதுர்முகனென்று இவன் முதலாம் தரமெல்லாம் அடைய வினை பயனாகி அழிந்து விடும்படி கண்டு கடிமலரால் பிரியாத கச்சி நகர் அத்திகிரி இடமுடைய அருளாளர் இணையடிகள் அடைந்தேனே. சடைமுடையன், சடைமுடையன்னா அந்த சிவபெருமான், சதுர்முகன் அந்த பிரம்மா, பிரம்மா சிவபெருமான், சது பிரம்மா இவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய தலைவன் என்ற பெருமை கொண்ட நீதான் முதலாம் தரமானவன், நீதான். அவர்களுக்கு மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியே நீதான். அடைய வினை பயனாகி, உன்னை நான் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், நீ எனக்கு வேணும் அப்படின்னு நினை நினைக்கிறேன். அழிந்து விடும் படி கண்டு என்னுடைய பாவங்கள் அனைத்தும் நான் தொலைக்கணும்னு நினைக்கிறேன், இனிமேல் பாவமே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ தான் கதின்னு இருக்கிற. கடிமலரால் பிரியாத அந்த பெருந்தேவி தாயாரை ஒரு க்ஷணமும் பிரியாத திவ்ய தம்பதிகளான உங்களை கட்சியினே கச்சி நகர் அத்திகிரி, அதாவது காஞ்சிபுரத்தில் உள்ள அத்திகிரியே இடமுடைய அருளாளர், நீதான் அந்த இடத்துல எல்லாமாவும் இருக்க, உன்னுடைய இடம்தான் அந்த காஞ்சிபுரமே. அப்படிப்பட்ட அந்த காஞ்சிபுரத்துல உனக்குன்னு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல பக்தர்களுக்கு அனுகூலம் கொடுக்கக்கூடிய அந்த அத்திகிரி அருளாளனே இணையடிகள் அடைந்தேனே, உன்னுடைய பாத கமலங்கள், உன்னுடைய பாத அடிகளை நான் அடைந்தேனே. எப்படி ஒரு பாதம் இன்னொரு பாதத்துக்கு அதுதான், அதுக்கு இதுக்கு தான் பொருத்தம். இதில் ஒரு பாதம் அதில் ஒரு பாதம் போட்டால் நல்லா இருக்குமா? இப்போ ஒரு ஆப்பிள் இருக்குது, இந்த ஆப்பிளை கட் பண்ணி இன்னொரு ஆப்பிளை கட் பண்ணி ஒட்ட வச்சா ஒரு வருமா?
வராது. அந்த மாதிரி அவருடைய பாதம் தான் இந்த பா அவருடைய பாதத்துக்கு அழகு, அவருக்கு அவரே அழகு. அந்த பாதத்தால தான் அவருடைய கதி அழகு, நடை அழகு, ரிஷப நடை, கஜ நடை எப்படி அவருடைய பாத கமலங்களால் தான் அழகானது. ஸோ அப்படிப்பட்ட அந்த பாதத்தை நான் அடைகிறேனே, நான் அடைந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் பெருமாளுடைய பாத கமலத்தை நான் அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தேசிகர் சாதிக்கிறார். இந்த ரெண்டாவது பாசுரத்தில் மிக அழகான பாசுரம்.
சடைமுடியன் சதுர்முகனென்றே இவன் முதலாம் தரமெல்லாம்
அடை வினை பயனாகி அழிந்து விடும் படி கண்டு கடிமலரால் பிரியாத கச்சி நகர் அத்திகிரி இடமுடைய அருளாளர் இணையடிகள் அடைந்தேனே. மிக்க நன்றி. உங்களுடைய லைக் பட்டன் கமெண்ட்டுகளை கொடுங்க, லைக் பட்டனை போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஊக்கம் எங்களை இன்னும் நிறைய பண்ண சொல்ல எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். மிக்க நன்றி.